இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் அணி சார்பாக நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாடு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஏதோ இப்பொழுதுதான் திருமாவளவன் மட்டுமே மது ஒழிப்புக்காக போராட வந்ததைப் போல ஒரு தோற்றத்தை திருமாவளவனுடைய சிறுத்தை குட்டிகள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஊடகங்கள் அதை பெரிதுபடுத்தி பேசிக் கொண்டிருக்கின்றன. மற்றொரு பக்கம் புதிதாக கட்சி துவங்கி இருக்கின்ற நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் வைத்துவிட்டு அவர் நடத்தப் போகின்ற மாநாட்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அண்ணா திமுக கூட்டணியிலே இருக்கின்ற திருமாவளவன் இதற்கு முன்பு மதுவுக்காக போராடியதை போல நாடகமாடிய மக்கள் நல கூட்டணியிலே அங்கம் வகித்த திருமாவளவன் ஜனநாயக சக்திகள் ஒன்று திரள வேண்டும் என்று மது ஒழிப்புக்காக ஒரு கூட்டத்தை கூட்டப் போவதாக நாடகமாடிக்கொண்டிருக்கிறார். திருமாவளவனுக்கு திடீரென்று இந்த ஞானோதயம் எப்படி வந்தது? ஒருவேளை போதி மரத்தடியில் புத்தனுக்கு வந்த ஞானோதயத்தை போல இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தன்னுடைய அரசியல் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாடகமாடுகிறாரா என்ற சந்தேகம் எழுகிறது. புதிதாக கட்சி துவங்கி இருக்கின்ற தமிழக வெற்றி கழகம் என்கின்ற நடிகர் விஜயுடைய கட்சி மாநாடு நடத்தப் போகிறோம் என்று அறிவித்ததற்கு பிறகுதான் திருமாவளவன் சுதாரித்துக் கொண்டு நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிப்பதால் இந்த சினிமாக்காரர்கள் நம்பி அதிகம் போவது யார் என்று கேட்டால், இந்த சினிமா நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுதெல்லாம் இதற்கு முன்பு கட்சி ஆரம்பித்த விஜயகாந்த் ஆகட்டும், இப்பொழுது கட்சி ஆரம்பித்திருக்க விஜய் ஆகட்டும், ஏற்கனவே எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பொழுதும் அவர் பின்னால் அதிகம் சென்றது யார் என்று பார்த்தால் வன்னியர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் தலித் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் தான் அவர்களை போய் தோளிலே தூக்கி வைத்து கொண்டாடி அவர்களை தலைவர்களாக்கி இருக்கிறார்கள். அவர்களை தலைவர்களாக்கிவிட்டு இவர்கள் நடுத்தெருவிலேயே தான் நின்றிருக்கிறார்கள். இவர்கள் முன்னேறவே இல்லை. இவர்களை முன்னேற விட அந்த நடிகர்களும் முயற்சி செய்வதில்லை. இந்த தலித் சமூகத்து இளைஞர்களாகட்டும் வன்னியர் சமூகத்து இளைஞர்களாகட்டும் இவர்களை முன்னேற்ற வேண்டும் என்று இவர்களை வைத்து அரசியலிலே தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட எந்த நடிகர்களும் முயற்சி செய்யவில்லை. மாறாக இவர்களை அப்படியே வைத்திருப்பதிலே தான் அவர்கள் ஆர்வம் காட்டினார்களே தவிர இவர்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் பாடுபடவில்லை.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிறார், மாநாடு நடத்தப் போகிறார். அந்த மாநாட்டிலே பெருமளவு வட தமிழகத்திலே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் கலந்து கொள்வார்கள், தலித் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் கலந்து கொள்வார்கள் என்று ஒரு ரகசிய அறிக்கை அரசுக்கு சென்றது. அதன் விளைவு, தாழ்த்தப்பட்ட சமூக மக்களை தக்க வைத்துக் கொண்டால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திருமாவளவனுக்கும் எதிர்காலம் என்பது திருமாவளவனுக்கு நன்றாகவே தெரியும். திருமாவளவன் எவ்வளவுதான் வாய்கிழிய ஜாதி ஒழிப்பை பற்றி பேசினாலும் திருமாவளவன் ஜாதி ஒழிப்புக்கான தலைவர் இல்லை என்பது தலித் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கே தெரியும். திருமாவளவன் தலித் சமூகத்தை வைத்துத்தான் தன்னுடைய அரசியலை வளப்படுத்திக் கொண்டார், அரசியலை வளர்ந்து நின்றார். தலித் சமூகத்தை வைத்துத்தான் இன்றைக்கு அந்த கட்சிக்கு 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் என்பது திருமாவளவனுக்கு நன்றாகவே தெரியும். திருமாவளவன் கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் அந்த கூட்டணியின் ஓட்டுகளையும் வாங்கித்தான் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக முடியும். தனியாக நின்றால் திருமாவளவன் கட்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் கூட வெற்றி பெற முடியாது, ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது. இன்னும் சொல்ல போனால் டெபாசிட் வாங்குவதே கேள்விக்குறி என்பது திருமாவளவனுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவேதான் ஒன்று, விஜய் கட்சியால் ஏற்பட போகின்ற பலகீனத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்காக திருமாவளவன் கையிலே எடுத்திருக்கின்ற ஆயுதம்தான் மது ஒழிப்பு மாநாடு. இரண்டு, அதன் மூலம் ஆளுகின்ற திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுப்பது. எப்படி? அடுத்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சென்ற தேர்தலில் வாங்கிய சீட்டுக்களை விட அதிகமான சீட்டுக்களை வாங்குவதற்கு முயற்சி செய்வது, அதே நேரத்தில் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளாக வாங்குவது, அதற்காக ஆளுகின்ற அரசுக்கு நெருக்கடி கொடுப்பது. ஆகவேதான் திருமாவளவன் அதிமுகவிற்கு கூட அழைப்பு விடுத்திருக்கிறார். மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுக கலந்து கொள்ளலாம். அவர்கள் கலந்து கொண்டு மதுவை ஒழித்து விடவா போகிறார்கள்? அது திருமாவளவனுக்கு நன்றாகவே தெரியும். மதுவை ஒழிப்பதில் அதிமுகவிற்கு விருப்பமில்லை. அதிமுகவை சார்ந்தவர்கள், திமுகவை சார்ந்தவர்கள் மதுபான தொழிற்சாலைகளையே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மதுபான தொழிற்சாலைகளில் அவர்கள் தயாரிக்கின்ற அந்த உற்பத்தி செய்கின்ற மதுக்களை விற்பனை செய்வதற்கு தான் இவர்கள் மதுபான கடைகளையே அரசு நடத்தி கொண்டிருக்கிறது என்ற உண்மையும் திருமாவளவனுக்கு தெரியும். திமுகவை சார்ந்த S S Palani Manickam, Kanimozhi, TR Baalu, Jagath Ratchagan போன்றவர்களெல்லாம் எவ்வளவு மதுபான தொழிற்சாலையை வைத்திருக்கிறார்கள் என்பது திருமாவளவனுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே திமுக பூரண மதுவிலக்கை கொண்டு வருமா? வராது. திருமாவளவனுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் மது ஒழிப்பு மாநாடு என்கின்ற பெயரில் விஷச்சாராய மரணம் ஏற்பட்ட கள்ளக்குறிச்சியில் அங்கே கிட்டத்தட்ட 60 பேர் தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் விஷச்சாராயம் அருந்தி மரணமடைந்திருக்கிறார்கள்.
ஆகவே அந்த மக்கள் மத்தியிலே போய் ஒரு நம்பிக்கையை விதைத்து அதன் மூலம் மீண்டும் தலித் சமூகத்திடம் தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் திமுகவிற்கு ஒரு நெருக்கடி கொடுக்கின்ற விதமாக அண்ணா திமுகவுக்கு அழைப்பு விடுப்பது. மற்றபடி உள்ளபூர்வமாக மதுவை ஒழிக்க வேண்டும், மதுபான கடைகள் மூடப்பட வேண்டும் என்பதிலே திருமாவளவனுக்கு எந்த விருப்பமும் இல்லை, நாட்டமும் இல்லை. இவர்களெல்லாம் அரசியலிலே தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக பூரண மதுவிலக்கை பற்றி அவ்வப்பொழுது பேசுவார்கள். பாராளுமன்றத்திலே போய் பேசினார் திருமாவளவன், பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்று. பாராளுமன்றத்திலே இருந்த அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லிவிட்டார், மதுவிலக்கை அமுல்படுத்துகின்ற பொறுப்பு மாநில அரசுக்கு தான் இருக்கிறது, அது மத்திய அரசின் கையில் இல்லை, நீங்கள் போய் மாநிலத்தில் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டார். அதற்கு பிறகும் கூட மாநில அரசுக்கு எதிராக ஒரு அறிக்கை கூட விடுவதற்கு துப்பில்லாத, தெம்பில்லாத, திராணி இல்லாத திருமாவளவன் இப்பொழுது மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதாக நாடகமாடிக்கொண்டிருக்கிறார். இது மக்களை ஏமாற்றுவதற்காக அவர் நடத்துகின்ற மாபெரும் நாடகம். இன்னொரு பக்கம் அவர் தலித் சமூகத்தின் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். நடிகர் விஜய் கட்சியால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஏற்படுகின்ற சேதாரத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். அதே நேரத்தில் திமுகவிற்கு நெருக்கடி கொடுத்து அடுத்த தேர்தலில் அதிகமான சீட்டுகளை பெற வேண்டும். இதை தவிர வேறு எந்த நோக்கமும் திருமாவளவனுக்கு இல்லை. உண்மையிலேயே திருமாவளவனுக்கு மதுவை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் இருந்திருந்தால் கள்ளக்குறிச்சியில் 60 பேருக்கு மேல் மரணமடைந்த பொழுதே சிபிஐ விசாரணை வேண்டும் என்று திருமாவளவன் கோரியிருக்க வேண்டும், கேட்டிருக்க வேண்டும். ஆனால் கேட்கவில்லை. ஏதோ ஒப்புக்கு போனார்கள், பார்வையிட்டார்கள், அறிக்கை விட்டார்கள், அதோடு அமைதியாகிவிட்டார்கள். பொறுத்து பொறுத்து பார்த்து இப்பொழுதுதான் திருமாவளவன் மது ஒழிப்பை கையில் எடுத்திருக்கிறார். அதுவும் வட தமிழகத்தோடு சரி, தென் தமிழகத்தின் பக்கம் போகவே மாட்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேங்கை வயல் பிரச்சனையில் எந்த அளவுக்கு போராட்டம் நடத்தினார்கள். தென் தமிழகத்திலே தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் சமூக மக்கள் முன்னேற்றத்திற்காக இதுவரை திருமாவளவன் தென் தமிழகத்திலே போய் பேசியிருக்கிறாரா? போராட்டம் நடத்தி இருக்கிறாரா? பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி என்கின்ற 2 தொகுதிகளில் தேர்தலை நடத்த முடியவில்லை. ஊராட்சி மன்ற தேர்தலை தலித் சமூகத்திற்காக ஒதுக்கப்பட்ட அந்த ஊராட்சி மன்ற தொகுதியில் தேர்தல் நடத்த முடியாமல் போனது. ஆனால் அங்கே போய் திருமாவளவன் ஒன்றும் பெரிதாக போராடி வரவில்லை. ஏதோ ஒரு நாள் ஒப்புக்கு சப்பானியாக போனார், திரும்பி வந்து விட்டார், அவ்வளவுதான். ஆனால் அதே வடதமிழகத்தில் என்றால் இந்நேரம் எவ்வளவு கூப்பாடு போட்டிருப்பார்கள், எவ்வளவு கொதித்திருப்பார்கள். வன்னியர் சமூகத்திற்கு சொந்தமான திரௌபதி அம்மன் ஆலயத்தில் எவ்வளவு பிரச்சனை செய்தார்கள். வள்ளுவர் கோட்டத்திலே போய் உங்களுடைய ஜாதி புத்தி என்று வன்னியர் சமூகத்தையே எவ்வளவு மோசமாக பேசினார் திருமாவளவன். இவற்றையெல்லாம் நாடு பார்த்திருக்கிறது. இப்பொழுது ஜாதி ஒழிப்பு இனி கை கொடுக்காது.
ஜாதியை ஒழிக்கப் போகிறோம் என்று சொன்னால் இந்த மக்கள் நம்ப மாட்டார்கள். இனி காதலை பற்றி பேசினால் இந்த மக்கள் நம்ப மாட்டார்கள். காதலை பற்றி பேசினால் மற்ற சமூகங்கள் எல்லாம் எதிராக போய்விடும். ஆகவே வேறு வழி இல்லை, மது ஒழிப்பை கையில் எடுத்து தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சேதாரம் வராமல் பாதுகாத்துக் கொள்வது, அதே நேரத்தில் திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுப்பது என்ற அடிப்படையில் தான் கள்ளக்குறிச்சியிலே மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கு திருமாவளவன் முடிவு செய்திருக்கிறார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.